இன்றைக்கி வீடியோவில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ நான் இது வந்து பட்டி ஜாயின் பண்ணி டாட் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் அந்த பட்டி ஜாயின் பண்ணி டாட் பிடிக்கிறதெல்லாம் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நான் இது வந்து பிசுறு தெரியாமல் கரெக்டாக அடித்து நீட்டாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கொக்கி பட்டி அடிச்சிடலாம். இது வந்து லெஃப்ட் சைடு வர்றது. கொக்கி பட்டிக்கு வந்து லைனிங் பீஸ் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பீஸு ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து கீழே வந்து அப்படியே மடித்து விட்டுக்கிறோங்க. அதை கரெக்டாக கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டுருங்க. அதை அப்படியே லைட்டாக திருப்பிட்டு திருப்பினீங்கன்னா இப்போ இப்போ இது வந்து பிசுறு வந்து உள்ளே போயிடும். அப்படியே படிமானமாக ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதை வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா தையல் வெளியில் வந்துடும். இந்த தையல் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி எடுத்து விட்டுக்குங்க லாஸ்ட் வரைக்கும். கீழே மடிச்சிருக்கிறத அப்படியே வந்து மடித்து தையல் போட்டுருங்க. அந்த இடத்துல கரெக்டாக டேக் அடித்து அதை எடுத்துருங்க. இப்போ இது வந்து கொக்கி பக்கம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து வளையம் வந்து அடிச்சிடும். வளையம் வைக்கிற பக்கம் வந்து இப்போ நம்ம அடிச்சுக்கிடுவோம். இது வெளியில் வச்சு உள்ளே திருப்பியிருக்கோம், அது வந்து உள்ளே வச்சு வெளியில் திருப்பணும். அதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மெயின் பீஸ்லேயே போட்டுக்கிறோங்க. இப்போ டபுள் பீஸாக இருக்கிற மெயின் பீஸ் எடுத்துக்கிறோங்க. நான் இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து இது ரெண்டு பீஸாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கரெக்டாக வந்து இதே அது நமக்கு அது வந்து உள் பக்கம் வச்சோம், இது வந்து வெளிப்பக்கம் அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து வச்சு கரெக்டாக கால் இன்ச்சு எந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதை வந்து எடுத்துக்கிறோங்க. அதை அப்படியே திருப்பிடுங்க.
அதை மடித்து ஒரு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதை கரெக்டாக இந்த மாதிரி ஒரு மடிப்பு மாத்திரம் அதை மடிச்சுட்டு அதில் வந்து அப்படியே தையல் போட்டுருங்க. கீழே நம்ம ஆல்ரெடி மடிச்சிருக்கோம், அதில் அப்படியே கொண்டு வந்து அதை சேர்த்துருங்க. அதில் வந்து பிசுறு உள்ளே போயிடாமல் கரெக்டாக அதை வந்து நீட்டாக வந்து மடிச்சு விட்டுக்கிறோங்க. ஒரு டேப் போட்டு எடுத்துருங்க. இப்போ ரெண்டையும் அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படின்னு. இல்லை அப்படின்னா வந்து நம்ம கரெக்டாக பார்த்து தான் அளவு ஜாயின் பண்ணியிருப்போம், அதனால ஏற்ற இறக்கம் வராது. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கழுத்து பீஸ் அடிச்சிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து கொக்கி பட்டி வீ பட்டி வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவு ரெண்டு கரெக்டாக வந்து ஒரு வித்தியாசம் இல்லாமல் வரணும் கொஞ்சம் கூட. இப்போ இந்த கொக்கி வந்து கரெக்டாக இது மேலே போடுற மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து. இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ டாட்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ அது மேலே போட்டு பட்டி வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுவோம். அது அது கரெக்டாக திருப்பி போட்டுக்கிறோங்க. பிடிச்சி தைக்க எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சி தைச்சிக்கிறோங்க. இப்போ அதை நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். இப்போ ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ வந்து கையை வந்து இது கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நான் கழுத்து பீஸ் வந்து எவ்வளோ அகலம் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நம்ம தச்சுட்டு மீதி இருக்கிற பீஸ் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் பீஸை வந்து இந்த மாதிரி நல்லா இழுத்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து கிராஸ் பீஸ் வந்து ரவுண்டு கழுத்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து தாராளமாக இந்த மாதிரி கிராஸ் பீஸே போடலாம். ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அகலத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ.
இப்போ இதை வந்து ஜாயின் போட்டுக்கிறோம். இது வந்து இது கிராஸ் பீஸ் போட்டுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் கிராஸாக போடணும் அப்படிலாம் கிடையாது. போதும். இப்போ நமக்கு இந்த லென்த்தே போதும். இந்த பீஸ் வந்து இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக கொக்கி பக்கம் வந்து வச்சுக்கிறோங்க. எது வெளிப்பக்கம் வருதோ அதை வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து மடிச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேணும், நல்ல ரவுண்டு வேணும்னு சொன்னால் கரெக்டாக ஒரு ப்ளீட் வந்து இதில் வந்து கரெக்டாக பிடிச்சி விட்டுக்குங்க. அந்த இடத்துல அதை அப்படியே ரவுண்டு ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடுங்க. கழுத்தை பீஸ் இழுக்கக்கூடாது, சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இந்த ரவுண்டுக்குமே நீங்கள் தாராளமாக வந்து ஒரு ப்ளீட் வந்து பிடிச்சி விடலாம். அப்போ வந்து நீட்டாக வரும் கழுத்து வந்து. புதுசாக தைக்கிறவங்களா இருந்ததுன்னா பிடிச்சி தைக்க எவ்வளோ அளவு எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. கரெக்டாக அதே அளவுக்கு வந்து பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கொண்டு வந்து கரெக்டாக ஒரு சின்னதாக ஒரு ப்ளீட் பிடிச்சிருங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த பக்கம் லெஃப்ட் எப்படி வருதோ அதே மாதிரி ரைட் சைடும் வரும். ஒரு கால் இன்ச்சு மடிச்சு விட்ருங்க அதில் வந்து. இப்போ கரெக்டாக எல்லா இடத்தையும் நல்லா கட் பண்ணிடுங்க. வந்து எங்கெங்கே கரெக்டாக ரவுண்டு இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாகவே கரெக்டாக அந்த டேர்ன் ஆகிற இடத்துல நல்லா கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா நெக் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பக்கமாக திருப்பிக்கிறங்க. இந்த பீஸை வந்து ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சிருங்க. ஒரே மாதிரி ஃபுல்லாக மடித்து கொண்டு வந்துருங்க.
இந்த தச்சிருக்க துணி வந்து கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி மடிச்சு விட்ருங்க. அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெட்டி விட தேவையில்ல. அளவு வந்து நமக்கு ஒரே மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ இந்த பீஸை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. கரெக்டாக திருப்புனீங்கன்னா இந்த பீஸ் வந்து உள்ளே போயிடும். கரெக்டாக ஃப்ரண்ட்டில் மாத்திரம் வந்து முன்னாடி அப்படியே டேக் அடிச்சிருங்க. இந்த விரலை உள்ளர வச்சுக்கிறோங்க தைக்கும்போது. நம்ம அங்கங்கே கட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்துடும். இந்த ரவுண்டும் அதே மாதிரி உங்களுக்கு அழகாக வந்துடும் பாருங்கள். கரெக்டாக அங்கங்கே கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. இந்த ரவுண்டு உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா கழுத்து பீஸ் அடிக்க வராதவங்களுக்கு கூட நீட்டாக வரும். இப்போ பாருங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளோ நீட்டாக வந்து ரவுண்டு கழுத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட் நம்ம அங்கங்கே சின்னதாக ஒரு ப்ளீட் பிடிச்சதுனால அந்த ஃப்ரண்ட்டில் வந்து முன்பாகத்தில் எவ்வளோ ரவுண்டு வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து ரவுண்டு கழுத்து அடிக்கிறதுக்கு. இதே மாதிரி ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு பீஸ் எடுத்துக்கிறோங்க. நீங்கள் ஒன்றரை இன்ச்சுக்கு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி விடுற மாதிரி வரும். அந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு மடிப்பு மடித்த உடனே ரெண்டாவது மடிப்பு மடிக்கிற அளவுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கிறங்க போதும். அது எக்ஸ்ட்ராவும் இருக்காது, வெளியிலையும் தள்ளாது. இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி இப்போ கொக்கி பட்டி வி பட்டி நான் எப்படி அடிச்சேனோ அதே மாதிரி அடிச்சுட்டு கழுத்து பீஸ் வந்து அடிங்க. கழுத்து பீஸ் அடிச்சுட்டு தான் கை ஜாயின் பண்ணணும். ஏன்னா கை ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் அடிக்கக்கூடாது. இதில் வந்து இப்போ அகலம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த பக்கத்தில் லைட்டாக வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கை ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பக்கம் வந்து ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னு சொன்னால் கரைச்சி விட்டிங்கன்னா கழுத்து அகன்றும், ஷோல்டர் வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே கழுத்து பீஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு இதுதான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது இதை முதல்ல அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஷோல்டர் பக்கம் வந்து வெளி பக்கம் என்ன வேணாலும் கையில் வந்து பண்ணலாம். கழுத்து வந்து நம்ம வெட்டுற அளவு வந்து கரைச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அளவு வந்து மாறிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கழுத்து பீஸ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ ஈஸியாக அந்த நெக் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.